செயலாளர் மருத்துவர் வசந்த் பிலிப் அபிஷேக். இன்று காலை பதினோரு மணி அளவில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் எங்கள் சங்கத்தின் சார்பாக ஒரு பத்திரிகையாளர் ஊடகவியலாளர் சந்திப்பை நடத்தியுள்ளோம். அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெளிநாட்டிலிருந்து மருத்துவம் படித்து முடித்துவிட்டு இங்கே இந்தியாவுக்கு திரும்ப வர மருத்துவர்கள் சார்ந்த பிரச்சனைகளை குறித்து இன்றைய ஊடகவியலாளர் சந்திப்பில் நாங்கள் எல்லாத்தையும் தெளிவாக சொல்லியிருந்தோம். பொதுவாக வெளிநாட்டிலேருந்து மெடிசன் முடிச்சுட்டு வராங்க அப்படின்னா இங்கே ச யூனியன் கவர்மெண்ட் நடத்துகிற foreign medical graduate exam qualify பண்ணணும். அந்த எக்ஸாம் குவாலிஃபை பண்ணதுக்கப்புறமேட்டு டெல்லியில் பாசிங் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து இங்கே தமிழ்நாடு ம மெடிக்கல் கவுன்சிலில் ப்ரொவிஷனல் எலிஜிபிலிட்டி சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கப்புறமேட்டு எம்ஜிஆரில் என்ஓசி, அதுக்கப்புறமேட்டு டைரக்டரேட் ஆஃப் மெடிக்கல் எஜுகேஷன் வந்து நம்மளுக்கு எந்த கவர்மெண்ட் காலேஜில் சிஆர்எம்ஐ பண்ணணும் அப்படின்ற அலாகேஷன் கொடுப்பாங்க. அதை வாங்கினதுக்கப்புறமேட்டு ப்ரொவிஷனல் ரெஜிஸ்ட்ரேஷன் டிஎன்எம்சியில் வாங்கிட்டு அந்த மெடிக்கல் காலேஜில் போய் நம்ம சிஆர்எம்ஐ கமெண்ட்ஸ் பண்ணி எண்ட் பண்ணுவோம். இதுதான் ப்ராசஸ். பிஃபோர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி பார்த்தீங்கன்னா இந்த என்டையர் ப்ராசஸுமே வித்தின் ஒன் மந்த்க்குள்ளே முடிஞ்சிச்சு. பட் ஆஃப்டர் டுவெண்ட்டி டுவெண்ட்டி இந்த கோவிட் பேண்டமிக், டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூவில் ரஷ்யா யுக்ரைன் வார், ஸோ இந்த அன்சர்கம்ஸ்டன்சஸ் நிறைய வந்ததின் காரணமாக இந்த ப்ராசஸ் வந்து கொஞ்சம் டிலே ஆக ஸ்டார்ட் ஆச்சு. குறிப்பாக கோவிட் காலகட்டத்தில் அங்கேருந்த படித்தும் பிலிப்பைன்ஸ், ரஷ்யா, யுக்ரைன் போன்ற நாடுகளில், சைனா போன்ற நாடுகளில் இருந்த நம்ம மருத்துவ மாணவர்களை அங்கே கொரோனா பெருந்தொற்று அதிகம் பரவுற காரணத்தால் நம்முடைய ஒன்றிய அரசு வந்து வந்தே பாரத் திட்டத்தின் மூலியமாக அந்தந்த இந்திய தூதரகத்தின் சார்பாக அவங்க தங்களுடைய தாய்நாட்டிற்கு அனுப்பி வைக்கப்பட்டார்கள். அதன் காரணமாக அங்கு இப்போ நேரடியாக படிக்க முடியாத சூழ்நிலையினால் இங்கே மாணவர்கள் எல்லாருமே இங்கே இந்தியாவில் எப்படி ஆன்லைன் கிளாஸஸ் போச்சோ அதே போல் அவங்க எல்லாருமே ஆன்லைன் கிளாஸஸில் படிக்க ஸ்டார்ட் பண்ணாங்க. ஸோ அதன் காரணமாக நிறைய மாணவர்கள், அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறு பதினைந்தில் ஸ்டார்ட் பண்ணவங்க எல்லாருமே தங்களோட கிராஜுவேஷன் இங்கே இந்தியாவிலே முடிக்கக்கூடிய சூழ்நிலை வந்துச்சு. திரும்ப அவங்க அந்த எக்ஸாம்லாம் குவாலிஃபை பண்ணிவிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு எங்கள் கவுன்சிலில் வந்து ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது உங்கள் ஆன்லைனில் பண்ணதால் நாங்கள் இதை அக்செப்ட் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு சூழ்நிலை ஏற்படும் போது இங்கேருந்த மாணவர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தை நாடும்போது யார் யாரெல்லாம் ஆன்லைன், அதாவது ஃபைனல் இயர் ஆஃப்லைனில் போய் படித்தாங்களோ அவங்களுக்கு நீங்கள் ஒன் இயர் கொடுக்கணும்னு சொல்லி சென்னை ஹைகோர்ட் வந்து ஆர்டர் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமேட்டு ஆன்லைனில் முடித்த பசங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ண முடியாத சூழ்நிலையினால அவங்க சுப்ரீம் கோர்ட்டை நாடும்போது சுப்ரீம் கோர்ட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு தேசிய மருத்துவ ஆணையத்திற்கு ஒரு இந்த மிஸ் பண்ண ப்ராக்டிக்கல் கிளாஸஸை ஈடு செய்கிறதுக்கான ஒரு குறைந்த கால அளவிலான ஒரு திட்டத்தை நீங்கள் வகுத்து கொடுக்கணும்னு சொல்லி ஒரு ஆர்டர் கொடுக்குறாங்க. அதை என்எம்சி வந்து இப்போ நீங்கள் கடைசி வருஷம் மட்டும் நீங்கள் ஆன்லைனில் பண்ணியிருந்தீங்கன்னா ரெண்டு வருஷம் பண்ணணும், இல்லை கடைசி ரெண்டு வருஷத்தை நீங்கள் ஆன்லைனில் பண்ணியிருந்தீங்கன்னா மூணு வருஷம் பண்ணணும் அப்படின்ற ஒரு கடுமையான ஒரு வழிகாட்டுதல் நெறிமுறையை என்எம்சி வந்து வழிவகுத்து வச்சுருக்கிறாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா தங்களுடைய ஃபைனல் எக்ஸாம் எழுதுறதுக்காக திரும்ப ரிட்டர்ன் பேக் அந்தந்த கண்ட்ரீஸ்க்கு போனாங்க. போய் அவங்க அப்படி ஃபைனல் எக்ஸாம்ஸ் அந்த ப்ராக்டிகல்ஸ்லாம் ஆஃப்லைனில் பண்ணுறவங்களும் ஒன் இயர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு ரிலாக்ஸேஷனை என்எம்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு கொடுத்தாங்க. ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரிலாக்ஸேஷனை வந்து தமிழ்நாட்டில் சரிவர பின்பற்றாமல் ஒரு வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அப்ளை பண்ணவங்களுக்கு அந்த ரிலாக்ஸேஷனை கொடுத்தோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு லேட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் அப்ளை பண்ணவங்களுக்கெல்லாம் இல்லை டூ இயர்ஸ் பண்ணுங்கள், த்ரீ இயர்ஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறதுனால மாணவர்கள் வந்து மிகுந்த கஷ்டத்துக்கு உள்ளாகிறாங்க. ஆல்ரெடி இந்த மாணவர்கள் வெளியே ரஷ்யா போன்ற நாடுகள்லாம் ஆறு வருஷம் படிச்சுட்டு திரும்ப இங்கே வந்து ஒரு ஆறு மாதம் அந்த எஃப்எம்ஜிக்கு ப்ரிப்பேர் பண்ணி எல்லாம் முடிச்சுட்டு வெளில வரும்போது அவங்க ஒரு தகுதி வாய்ந்த மருத்துவராக வெளிவரதுக்கு ஏழுலேருந்து எட்டு ஆண்டுகள் ஆகுது. இதுவே அவங்களுக்கு வந்து ஒரு நீண்ட காலதாமதம். இது இல்லாமல் ஆன்லைனில் பண்ணதுனால two years three years internship கொடுக்கறதாலையும் அவங்களுக்கு வந்து இன் எட்டு ஆண்டுகள் பத்தாண்டுகள் வரை ஆகிறது. ஸோ ஒரு அண்டர் கிராஜுவேட் டிகிரி முடிக்கவே ஒரு டென் இயர்ஸ் ஆகும்போது அவங்களால தங்களுடைய குடும்ப சூழ்நிலையாக இருக்கட்டும், தங்களுடைய பொருளாதார பொருளாதார நிலையை கரெக்டாக கொண்டு வர முடியாத சூழ்நிலையில் இருக்கிறாங்க. Most of the foreign medical graduates எப்படின்னா இங்கே ப்ரைவேட் மெடிக்கல் காலேஜில் சீட் கிடச்சும் அந்த கேபிட்டேஷன் ஃபீஸோ தங்களுடைய அந்த வருஷ ஃபீஸை கட்ட முடியாத காரணத்தால் தான் வெளிநாட்டுக்கு போய் படித்து முடிச்சுட்டு வராங்க. ஆனால் முடிச்சுட்டு இங்கே திரும்ப வரும்போது அவங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் ஏற்படுது இந்த பர்மனெண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் வாங்குறதுல. இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பேங்க் லோன்ஸ் வாங்கி தான் போய் அவங்க படிக்கிறாங்க. ஸோ முடித்த உடனே அவங்க பேங்க் லோன் கட்ட வேண்டிய சூழ்நிலை, இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இவ்வளோ நாள் ஆகிறதால அந்த பேங்க் லோன் கட்ட முடியாமல் எல்லாருமே மருத்துவராக இல்லாமல் வேறு வேறு பணியிடங்களில் போய் பணி செய்ய வேண்டிய ஒரு கஷ்டமான சூழ்நிலையில் இந்த ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட்ஸ் இருக்கிறாங்க. அதுவும் குறிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இந்த சிஆர்எம்ஐ சீட்டுன்றது ஒரு வருஷத்துக்கே முந்நூற்றி தொண்ணூற்றி மூணு சீட் அப்படின்ற நிலை உருவாயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேயே மாண்புமிகு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த ஏழு புள்ளி ஐந்து இட இடஒதுக்கீடை இருபது சதவீதமாக மாற்றி கொடுக்கணும்னு சொல்லி ஒன்றிய அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறாரு. ஒன்றிய அரசும் ஃபாரின் மெடிக்கல் கிராஜுவேட் நிறைய பேர் சிஆர்எம்ஐக்கு வெயிட் பண்ணுறாங்க அப்படின்ற ஒரு சூழ்நிலையை கருத்தில் கொண்டு டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸ் ஹாஸ்பிட்டல்லையும் நீங்கள் சிஆர்எம்ஐ பண்ணிக்கலாம்னு சொல்லி ஒரு ரெண்டு வருஷம் எக்ஸ்டென்ஷன் கொடுத்தாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் இன்ன வரையிலையும் அந்த எக்ஸ்டென்ஷனை அதுக்குரிய சீட் அப்ரூவல் இன்னும் தமிழ்நாடு மருத்துவ கவுன்சிலால் வாங்கப்படாமல் இருக்கிறதால இன்றைய நிலைமைக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட தகுதி வாய்ந்த வெளிநாட்டு மருத்துவ பட்டதாரிகள் தங்களுடைய இன்டர்ன்ஷிப்பை ஸ்டார்ட் பண்ண முடியாமல் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இதனால் மாணவர்கள் பொருளாதார ரீதியில் மட்டும் இல்லாமல் தங்களுடைய குடும்ப சூழ்நிலையாலும் சரி மன ரீதியாகவும் மிகுந்த கஷ்டத்திற்கு உள்ளாயிருக்காங்க. எனவே நாங்கள் ஒன்றிய அரசுக்கு வைக்கிற கோரிக்கை என்னென்னா, அந்த சிஆர்எம்ஐ சீட்ஸை நீங்கள் செவன் பாயிண்ட் ஃபைவ்லேருந்து இருபது சதவீதமாக நீங்கள் உயர்த்தி கொடுக்கணும். சீக்கிரம் டிஸ்ட்ரிக்ட் ஹெட் குவார்ட்டர்ஸை நீங்கள் எங்களுக்கு பர்மனெண்ட்டாக நீங்கள் ஓப்பன் பண்ணி கொடுக்கணும் ஃபார் டூயிங் சிஆர்எம்ஐ. அதுபோல் சுப்ரீம் கோர்ட் சொன்ன மாதிரி இந்த டூ இயர் த்ரீ இயர் இன்டர்ன்ஷிப்பை நீங்கள் ரெடியூஸ் பண்ணி அதை நீங்கள் ஒன் இயராக மாற்றி தரணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். ஏன்னா ஃபஸ்ட் இயர்லேயும் நாங்கள் அந்த ரொட்டேஷன்ஸை நாங்கள் முடிக்கணும், திரும்ப second year third year, so ஒரே செயலை தான் நாங்கள் மூணு வருஷமும் செய்கிறோம். ரெண்டாவது, இந்த மா பசங்க எல்லாருமே எஃப்எம்ஜி எக்ஸாம் குவாலிஃபை ஆனவங்க தான். ஸோ அவங்க வந்து தரத்தில் வந்து ரொம்ப குறைவானவங்க கிடையாது. அவர்கள் எல்லாருமே அறிவாளிகள் தான். அவங்க எல்லாருமே எக்யூப்டு டாக்டர்ஸ் தான். ஸோ அதனால் நீங்கள் அந்த two year three year internship ரூலை நீங்கள் திரும்ப ரீஃப்ரேம் பண்ணணும். அதே போல் என்எம்சி இருக்கிற எல்லா ஸ்டேட் மெடிக்கல் கவுன்சிலும் இந்த ரூல்ஸை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறாங்களா அப்படின்றத பார்க்கணும். ஸோ இதற்கு இதை எல்லாத்தையுமே வலியுறுத்தி வருகின்ற ஜனவரி மாதம் ஆறாம் தேதி ராஜரத்னம் ஸ்டேடியத்திற்கு அருகில் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக ஒரு ஒரு உண்ணாவிரத போராட்டத்தை நடத்த ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே தமிழ்நாடு அரசு இதில் உடனடியாக தலையிட்டு எங்களுக்கு வேண்டிய எல்லா உதவிகளையும் செய்ய வேண்டும். இதுவரையிலும் எங்களுக்கு N M G R university N O C fees reduce பண்ணது, இந்த பதினோரு மருத்துவக் கல்லூரிகளில் முழு கொள்ளளவையும் எங்களுக்கு வாங்கி கொடுத்தது போன்ற எல்லா உதவிகளையும் செய்து வருகிற தமிழ்நாடு அரசிற்கு எங்களுக்கு இந்த நேரத்தில் எங்களுடைய சங்கத்தின் சார்பாகவும் வெளிநாட்டு மருத்துவ பட்டதாரியின் சார்பாகவும் நாங்கள் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் இப்பொழுது இந்த நிலவுகிற இந்த பிரச்சனைகளுக்காக எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிற நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழச்சி தங்கப்பாண்டியன் அவர்களுக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல எங்களை அழைத்து பேசிய மாண்புமிகு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா சுப்பிரமணியன் ஐயா அவர்களுக்கும் இந்த சமயத்தில் எங்களுடைய சங்கத்தின் சார்பாக நாங்கள் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களுடைய அனைத்து பிரச்சனை, இதுக்கு முன்னாடி நடந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து கட்சிகளும் எங்களுக்கு உதவி செய்திருக்கு. அதே போல் இந்நேரத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், எங்களுடைய பிரச்சனைகளை ஒன்றிய அரசிற்கும் மாநில அரசுக்கும் எங்களுடைய பிரச்சனைகள் விளக்கி உங்களுடைய கட்சியின் சார்பாக எங்களுக்கு இந்த மருத்துவ பட்டதாரிக்கு உதவி செய்ய வேண்டும் என எங்களுடைய சங்கத்தின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி. எங்களுடைய அனைத்து பிரச்சனை, இதுக்கு முன்னாடி நடந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் அனைத்து கட்சிகளும் எங்களுக்கு உதவி செய்திருக்கு. அதே போல் இந்நேரத்தில் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் தலைவர் திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களிடம் எங்களுடைய கோரிக்கை என்னவென்றால், எங்களுடைய பிரச்சனைகளை ஒன்றிய அரசிற்கும் மாநில அரசுக்கும் எங்களுடைய பிரச்சனைகள் விளக்கி உங்களுடைய கட்சியின் சார்பாக எங்களுக்கு இந்த மருத்துவ பட்டதாரிக்கு உதவி செய்ய வேண்டும் என எங்களுடைய சங்கத்தின் சார்பாக வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். நன்றி.